Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு மர்ம முடிச்சையை அவிழ்க்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன் குழந்தையே. நான் கண்டுபிடித்து விட்டேன் உன் உறவில் மனதில் யார் இருக்கிறார் என்று. அடுத்த நொறி உன்னை தேடித்தான் வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போவதை முழுவதுமாக கேள். காலம் முழுவதும் சந்தேகத்தோடு உன் வாழ்க்கையை இழந்து வந்தாய். நான் சந்தேகப்படுகிறேன், அது உண்மையா பொய்யா என்று நீ குழம்பி விட்டாய். என் வாழ்க்கை வீணாகி விடுமோ, எனக்கு இருக்கும் இந்த வாழ்க்கை தொலைந்து விட்டால், என் வாழ்க்கையில் இல்லாமல் போனால் நான் உயிரோடு இருப்பதில்லை என்று என்னிடத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுதாய். உன் கண்ணீரை பார்த்து உனக்கு நான் உதவாமல் இருப்பேனா? உன் உறவின் பின்னால் நான் என் கண்களை அகல விடாமல் பார்த்து கொண்டே இருந்தேன். நடப்பது என்னவென்று தெரிந்து உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். என் வாழ்க்கை துணையின் மனதில் என்னத்தான் ஒளித்து வைத்திருக்கிறார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். யார் மனதில் என்ன இருக்கிறது என்று யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. வெளிப்படையாக பேசும் வார்த்தையை வைத்துத்தான் அவரவர்கள் நல்லவர்களாக கெட்டவர்களாக என்று உறுதி செய்ய முடியும். அப்படி பேசும் வார்த்தையில் சர்க்கரையை வைத்துக்கொண்டு உள்ளத்தில் விஷயத்தை வைத்துக்கொண்டு தெரியாத நேரத்தில் காட்டிக்கொண்டிருக்கின்றார் என்று உன் வாழ்க்கை துணையின் மீது உனக்கு ஒரு சந்தேகம் இருப்பார். உன்னை சும்மா விட்டார்களா? அவர்களால் முடிந்ததை அவ்வப்போது வந்து உன் வாழ்க்கையில் விளையாட வேண்டும் தான் சென்றார்கள். என் அன்பு குழந்தையே, யார் சொல்வதையும் நம்புவது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறார்களே. வாழ்க்கை எந்த பாதையை நோக்கி செல்கிறது என்று எனக்கே புரியவில்லை. என் வாழ்க்கை துணை நல்லவரா கெட்டவரா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு உனக்குள் இப்படிப்பட்ட வார்த்தைகள் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் போது உன் துணையின் செயல்களும் மாறுதலாக இருக்கவே அந்த குழப்பம் உனக்கு உறுதி செய்யப்பட்டு உன் துணை ஏதோ ஒரு தவறு செய்கிறார், உன் துணை வழிமாறி செல்கிறார், உன் துணை பாதை மாறிவிட்டார், என் வாழ்க்கையை விட்டு வேறு பாதைக்கு மாறிவிட்டார், என் உறவு என் கைவிட்டு போனது என்று கண் கலங்கி காத்திருக்கிறாய். உன் வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று என் அன்பு குழந்தை எத்தனை பேர் உன் மனதை கலைத்தாலும் உன் மனதில் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் அந்த நம்பிக்கையை யாருக்காகவும் மாற்றிவிடக்கூடாது. எந்த இடத்தில் அந்த நம்பிக்கையை நீ இழக்கிறாயோ அப்போதே அந்த உலக உறவில் தேய்மானம் வந்துவிட்டது என்பதனை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் யாருக்கும் இங்கே சந்தேகம் வராமல் இருக்கிறது, எல்லோருக்கும் வருகிறது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கா? யாராக இருந்தாலும் எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அமர்ந்து பேசினால் அது சரியாகிவிடும். ஆனால் இங்கே அமர்ந்து பேச யாருக்கும் நேரமில்லை. வாழ்க்கையின் ஓட்டத்தில் பத்து நிமிடம் உட்கார்ந்து பேச இங்கே யாருக்கும் மனசு இல்லை. அதனால்தான் உறவுகளும் இடையே பிரிவுகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. மீறி பத்து நிமிடம் கிடைத்தாலும் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்கார்ந்து அவரவர் வேலையை செய்வது எப்படி உறவு கொள்வதும் உறவு கொள்ளப்படும், எப்படி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியும், எப்படி ஒருவர் மனதில் இருப்பது ஒருவருக்கு தெரிய வரும். அமர்ந்து பேசினால்தானே அத்தனையும் நல்வழிப்படுத்தும். ஆனால் இங்கே யாருமே அப்படி செய்ய மாட்டேன்றார்கள். சரி, கணவன் மனைவிகளும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, ஒரே அறையில் இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் அவரவர் தனிப்பட்ட வேலையை கவனித்து வரும்போது அந்த குடும்பம் பிளவுபடுகிறது என்பதனை நீ உறுதிப்படுத்திக்கொள். பத்து நிமிடம் கிடைத்தாலும் அதை குடும்பத்துடன் செலவழித்து பிள்ளைகளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளவும், மனைவியின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெளி தெளிவாகவும், கணவன் மனைவி இருந்தாலே எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நடுவில் யாரும் வந்து நுழைய மாட்டார்கள். இதுதான் உலக நியதி. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.